ரோஹிணி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம விஜயாட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. செம்மையாக திட்டுறாங்க. இந்த மாதிரி நகை பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தோன்னா என்ன செய்யணுமே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா நம்ம மனோஜிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மா திட்டுறாங்களே, நீங்கள் கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நகையை திருப்பி எனக்கு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிடுன்னா நான் என்ன பண்ணேன், அந்த நகையும் அங்கே போயிடுச்சு. எனக்கே இந்த மாதிரி திருட்டுனாங்கன்னு எனக்கே இப்போ தான் தெரியும், என்னை ஏமாற்ற மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் போகலாம். யாருன்னு சொல்லு நான் கேட்குறேன்றாங்க. ரோஹிணி வாயவே திறக்க மாட்றாங்க. இங்கே பார்த்தோன்னா மீனா வந்து சீதாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம முத்துக்கு தெரியுது. செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. ரோட்டில் போகிறவங்க சொல்கிறாங்க, இந்த மாப்பிள்ளைக்கா கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்து சொல்கிறாங்க. மீனாவுக்கு ஷாக் ஆகிறாங்க. ஐயோ என்னமோ பிரச்சனை இருக்குது போல், நம்ம இவர் சொல்லியும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா மீனாவோட அம்மா இவங்க நம்ம சீதாவை பார்த்துட்டு, நீ என்ன இப்படி வந்து தாலி கட்டிட்டு வந்து நிற்கிறா, என்ன தைரியம், நான் என்ன பதில் சொல்லுவேன், மாப்பிள்ளை முகத்தில் எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. மீனாவுக்கு வேறு பயங்கரம் பயத்தில் இருக்காங்க. ஏன்னா முத்து பேசாமல் போகிறாரு. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.